நைன்டிஸோட கனவு கன்னியா இருந்தவங்க நம்ம meena. பல வருஷமா டாப் நடிகையா ஜொலித்தவங்க இவங்க. ரஜினி, கமல், அஜித்னு டாப் ஹீரோஸ் கூட நடிச்ச இவங்க வித்யாசாகர்ன்றவங்கள கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிட்டாங்க. ஆனா சில வருஷத்துக்கு முன்னாடி கணவரை இழந்துட்டாங்க meena. சூழல் இப்படி இருக்கும்போது சில காலமாவே பலரும் பலவிதமா பேசுறாங்க. அதாவது அரசியலுக்கு meena வரப்போறதாகவும் பாஜகல ஐக்கியமாயிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கேத்த மாதிரி பிரதமர் மோடி பங்கேற்றிருந்த நிகழ்ச்சியில மீனாவும் கலந்து பேசியிருந்தாங்க. இது அவங்கள பத்தி பேசிட்டு இருந்தவங்களுக்கு அவல் போட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஆனாலும் meena இது வரைக்கும் சைலண்டா தான் இருக்காங்க. ஒரு தனியார் யூடியூப் சேனல்ல பேட்டி கொடுத்திருந்த பிரபல பத்திரிகையாளரான சேகுவேரா விஜய meena சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் பழைய சந்திப்பு. அதே மாதிரி meena முன்னாள் துணை ஜனாதிபதிய சந்திச்ச வச்சும் பலவிதமா பேசிட்டு இருக்காங்க. பொதுவா ஒரு பெண், அதுவும் சினிமா நடிகை, கணவரை இழந்து தனியா வாழ்ந்தாலே இப்படிதான் பேசுவாங்க. ஏன் பழைய விஷயத்தெல்லாம் கிளப்புறாங்கன்னு தெரியலன்னு சொல்லியிருக்காங்க.